ஏ காய்ஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். myv3ads நண்பர்களுக்கு கொண்டாட்டமாக கொண்டாட்டம் ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். இனிமே தான்டா எங்களுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிற போல் myv3ads ஒட்டுமொத்த நண்பர்களுக்கும் இனி இந்த ஒரு செய்தி மகிழ்ச்சியான செய்தி பார்த்தோன்னே ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. ஸோ நம்ம மேலே நம்மளுடைய myv3ads நிறுவனத்து மேலே கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லைங்க. ஸோ அந்த ஒரு கேஸ் பார்த்திங்கன்னா டிஸ்போஸ் ஆயிடுச்சுங்க. நான் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள். ஸோ கரெக்டாக மென்ஷன் பண்ணி அதை மட்டும் எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து வாபஸ் ஆயிடுச்சாமா. ஸோ டிஸ்போஸ் ஆயிடுச்சு. கேஸோட டைப் பாருங்கள், CRLMPன்னு இருக்குது. ஸோ ஃபில்லிங் நம்பர் பாருங்கள், 6502/2024 இருக்குது. ஃபில்லிங் டேட் பாருங்கள். ஸோ அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இயரிங் டேட்டு பார்த்தீங்கன்னா 12/2/2024. கேஸோட ஸ்டேட்டஸ் பாருங்கள். அதாவது அந்த இயரிங் டேட் பண்ணதில் 14 2ஆம் மாதம் 2024 பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து இயர் பண்ணுது. டெசிஷன் டேட் பாருங்கள், 5th 15 2ஆம் மாதம் 2024 பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி. ஸோ அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்க போகிறோம். இனிமேல் நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறுவனத்தை ஸோ எங்கே வேணாலும் வாழ வைத்து மக்களின் நிறுவனம், மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம். இனிமேல் நீங்கள் தில்லா யாருக்கிட்ட எங்கே வேணாலும் சொல்லிக்கிட்டு நம்மளுடைய ஆப்பை நம்மளுடைய பிஸ்னஸை அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு போகலாம். இனிமேல் யாருக்கும் எங்கேயுமே பயப்பட வேண்டிய தேவையில்லை நண்பா. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் ஸோ தைரியமாக சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக வந்து நீங்கள் வந்து கேக்கு கூட வெட்டி நீங்கள் கொண்டாடலாம் நண்பா. நீங்கள் எல்லாருமே வந்து செலிப்ரேஷன் பண்ணுங்கள். பக்கம் பயந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி நிறைய பேர் பயந்து போனாங்கன்னு சொன்னால் நண்பா, நிறைய பேர் மனு கொடுத்து அடுத்தடுத்தமாக கேஸ் வந்து குத்துனே வராங்களே நண்பா. இந்த எத்தனை பேர் தான் எத்தனை அடி தான் வாங்குறதுன்ற மாதிரி நிறைய பேர் கல் தெரியுற போல் நம்ம நிறுவனத்து மேலே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கல் தெரிஞ்சாங்க. ஸோ அதுக்கு எதிர்த்தாவே நம்மளுடைய நிறுவனத்தும் நம்மளுடைய மக்களும் வந்து எதிர்க்க கல்லெல்லாம் இருக்கல, அந்த அடிக்கிற கல்லை கேட்ச் பிடிச்சி ஓரமாக வச்சாங்கன்னே சொல்லலாம். பட் அந்த கல் எல்லாமே போக வேண்டிய இடத்துக்கு ஒரு பக்கமாக போய் தனியாக சேர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் myv3ads ஒட்டுமொத்த நண்பர்களுக்கு மிக மகிழ்ச்சியான நண்பி. ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நண்பா. ஸோ இனிமேல் எங்கள் யாருமே பயப்படாதீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு கண்டத்தில் சந்திக்கிறேன். டாடா செய்யணும்பா, பாய்.